அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரேஷ்வந்த். நான் மூணாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் திருக்குறள் கூ கூறப்போகிறேன். ஒன்றாம் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றார் தொழார் எனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இருள் சேர் இறைவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புனிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தி ஒழுக நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவழி அந்தணர் தாள் சேர்ந்தார்க்கு கல்லால் பிறவழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காதலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இரண்டாம் அதிகாரம் வான் சிறப்பு. வானின்று உலகம் வணங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர் பாட்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உருட்டும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லல் மற்றாங்கே பசும்புல் தழை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்து எழிலி தான் நல்காது ஆகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. நன்றி.